ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் ஆச்சி பேசுகிறேன். இன்றைக்கி நாம் முள்ளங்கி கீரையில் சூப் செய்யலாம் வாங்க. அது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முள்ளங்கியில் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. சிறுநீரக நோய்களெல்லாம் நீக்கக்கூடியது முள்ளங்கி. சர்க்கரை வியாதியஸ்தர்களுக்கும் முள்ளங்கி ரொம்ப நன்மை பயக்கக்கூடியது. இந்த முள்ளங்கி வாங்குறப்போ அதில் கீரை இருக்கும். இந்த முள்ளங்கி கீரையை பொரியல் பண்ணி சாப்பிடலாம், மசியல் பண்ணி சாப்பிடலாம், பலவிதமாக அதை உணவுகளில் சேர்த்துக்கலாம். இந்த முள்ளங்கி கீரையை வேஸ்ட்டு பண்ணாமல் சூப்பு வச்சு எப்படி சாப்பிட்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு தேவையானது, நான் ஒரு மூணு முள்ளங்கியில் இருந்த கீரையை எடுத்து கழுவி பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கிறேன். ஒரு நாலஞ்சு சின்ன வெங்காயத்தை சின்னதாக நறுக்கிக்கணும். கருவேப்பிலை வாசத்துக்கு எடுத்துக்கணும். உரப்புக்கு ஒரு பச்சை மிளகா, இஞ்சி ஒரு சின்ன துண்டு, பூண்டு ஒரு ரெண்டு மூணு பல், ஒரு தக்காளி, அப்புறம் வாசத்துக்கு பிரிஞ்சி இலை ஒரு துண்டு, சின்ன துண்டு பட்டை, இது வந்து அன்னாசி பூவில் மூணு இதழ், ஒரு ஏலக்காய், இது கல்பாசி, இதெல்லாம் வச்சு இந்த சூப் செய்யலாம். ஒரு இருப்பு சட்டி எடுத்துக்கிட்டு அதில் ஒரு ஸ்பூன் வெண்ணெய் ஊற்றிருக்கேன். நறுக்கி வச்ச சின்ன வெங்காயத்தை அதில் போடலாம். இந்த இஞ்சி, இந்த பூண்டு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையுமே அதில் போட்டு இப்போ வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு வதங்கிருச்சு. இப்போ இந்த தக்காளியையும் இதில் போட்டுக்கலாம். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்கிற பிரிஞ்சி இலை, கல்பாசி, அன்னாசி பூ, பட்டை இதெல்லாம் இதில் போட்டுக்கலாம். ஏலக்காய் மட்டும் இது தட்டி போடணும், கொதிக்கையில் போட்டுக்குவோம். இப்போ நம்ம நறுக்கி வச்சுருக்கிற கீரையையும் அதில் போட்டுக்கலாம். கீரை ரொம்ப வதங்க வேண்டாம், கொஞ்சமாக வதங்கினாலும் போதும். தண்டு இருந்தால் அதை வேஸ்ட்டு பண்ண வேண்டாம், தண்டையுமே இதில் இந்த சூப்பில் சேர்த்துக்கலாம். இப்போ நான் வந்து இதில் தண்ணி சேர்க்குறேன். நல்லா ஒரு செம்பு தண்ணி ஊற்றிடுங்க. இதை நல்லா கொதித்து கீரை வேகட்டும். கீரை நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து நாம் கொஞ்சமாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். அப்புறம் மிளகுத்தூள் கொஞ்சம், சீரகத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கணும். நான் வந்து ரசம் வைக்கிறனால மிளகு சீரகம் ரெண்டையும் சேர்த்து அரைச்சி வச்சுருக்கேன். அந்த தூளில் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
அந்த ஏலக்காயை நசுக்கி வச்சுருக்கேன், அதையும் இதில் போடுறேன். அப்புறம் இதில் நான் இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றணும். அப்போ சூப்பு வந்து ரொம்ப தண்ணியாக இருக்கும். சோள மாவு கரைச்சி விடுறதுனாலும் கரைச்சி விடலாம். இப்போ நான் வந்து என்ன செய்ய போகிறேன்னா, கூட்டு வைக்கிறதுக்காக பாசி பருப்பு வேக வச்சுருக்கேன். அந்த பாசி பருப்பு அவிச்ச தண்ணியை மட்டும் இருத்து இந்த சூப்பில் ஊற்ற போகிறேன். இது வந்து நல்லா நமக்கு ரிச் டேஸ்ட்டு கொடுக்கும். பருப்பை மசித்து அதில் சேர்க்குறனால சேர்க்கலாம். நான் அவிச்ச தண்ணியை மட்டும்தான் சேர்த்துக்க போகிறேன். ஏன்னா எனக்கு சூப்பு கம்மியாக இருந்தால் போதும். நாங்கள் ரெண்டு பேர் தான், அதனால் நிறைய வேண்டாம். அதனால் நான் இந்த தண்ணியை மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான உப்பு போட்டுடலாம். இப்போ சூப்பு நல்லா கொதிச்சிருச்சு. இதில் உப்பு உரப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. இப்போ நான் இந்த சூப்பை இறக்கிடுறேன். இப்போ பாருங்கள், நம்ம வேண்டான்னு தூக்கி போடுற கீரையில் அருமையாக சூப் செஞ்சாச்சு. இந்த சூப் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது, உடம்புக்கும் ரொம்ப நல்லது. முள்ளங்கி கீரை சூப்பை எல்லாருமே செஞ்சு பாருங்கள். இது மாதிரி செஞ்சு பார்த்துட்டு அதை சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மட்டும் மறக்காமல் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து ஒரு புது வீடியோவில் உங்களை எல்லாம் சந்திக்கிறேன். Thank you friends.